அண்ணாமலை தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சியின் மீது ஏதேனும் ஒரு குறை சொல்ல வேண்டும் என்பது அவருடைய கொள்கை திட்டம். அஜெண்டா என்று சொல்வதுதான் பாரதிய ஜனதாவினுடைய கொள்கை திட்டம். எனவே அவருடைய குற்றம் என்பது தவறானது. இது விஜய் அவருக்கு பாதுகாப்பு இல்லை என்பது ஊடகத்தின் மூலமாக உங்களுக்கே தெரியும். விஜய் தமிழக வெற்றி கழகம் என்று துவங்கிய பிறகு அவர் சென்ற இடங்களெல்லாம் அரசு பாதுகாப்பு வழங்கியிருக்கிறது. அவர் யாரிடத்திலும் பாதுகாப்பு கேட்கவில்லை. வா தானாக வெளியே வந்து பூனைக்குட்டி வெளியே வந்தது என்பதைப் போல பாரதிய ஜனதாவினுடைய தயாரிப்பாக திரைப்படத்தில் எப்படி அரிதாரம் பூசிக்கொண்டு விஜய் அவர்கள் நடித்தார்களோ, இன்றைக்கு பாரதிய ஜனதாவால் ஆர்எஸ்எஸ்ஸால் விஜய்க்கு அரசியல் அரிதாரம் பூசி அவரை கொண்டு வந்து திரையில் நிறுத்துவதைப் போல மக்கள் மன்றத்தில் நிறுத்துகிறார்கள். எனவே அவருக்கு பாதுகாப்பு இல்லை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அச்சுறுத்தல் இருக்கிறது என்று உலகுக்கு காட்டி ஒரு பொய்யான செய்தியை விதைத்து கொண்டிருக்கிறார்கள். அது உண்மையல்ல. ஊடகத்திற்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். அதிமுகவின் அரசியல் நிலைப்பாடு, நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொள்கை பரப்பு துணைச் செயலாளர் என்கிற ஒரு பொறுப்புள்ள பொறுப்பில் இருந்தாலும் என்னுடைய தொலைநோக்கு பார்வை பெரியார் என்கிற அந்த பகுத்தறிவோடு பார்க்கிற பொழுது அதிமுக வாழ வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதிமுக அனகுண்டா என்கிற ஒரு பெரிய ஆர்எஸ்எஸ் பாம்பு விழுங்குவதற்கான சூழ்ச்சியை பார்க்கிறோம். நேற்று வரையிலும் கைகோர்த்து கொண்டு இருந்த செங்கோட்டையன் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் படமும் ஜெயலலிதா படமும் இல்லை, எனவே எடப்பாடி மூத்த தலைவர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர்களை அவமதிக்கிறார் என்று ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அது உண்மை அல்ல. கடந்த ஓராண்டுகளாகவே செங்கோட்டையன் அவர்களை ஆர்எஸ்எஸ் கையில், பாரதிய ஜனதா கையில் எடுத்து விட்டது. அதற்கு அண்ணாமலையும் ஒரு காரணம். எப்படியாவது அதிமுகவை பிளக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அதிலே எடப்பாடி பழனிசாமி எச்சரிக்கையாக இருந்து ஏற்படுகிற ஆபத்தை உணர்ந்து பிரிந்து இருப்பவர்களை இவர்களே ஒருங்கிணைத்து அதிமுக என்கிற இயக்கம் வலுவாக இருக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆள வேண்டும். ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டால் தமிழ்நாட்டில் அதிமுக தான் ஆள வேண்டும். இன்னொருவரை இன்னொரு தீய சக்திகளை அல்லது இன்னொரு மதவாத சக்திகளை உருவாக்குவதற்கு ஒருபொழுதும் இடம் கொடுக்கக்கூடாது. அது பழனிசாமி எச்சரிக்கையாக இருந்து தன்னுடைய கட்சியை பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வருகிற பேரபாயத்தை நான் எச்சரிக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.